ரங்காபுரங்கிற ஊர்ல ஆனந்த், நாகப்பன்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஆனந்த் ஒரு ஏழை, கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அந்த பணத்தை வச்சுதான் கஷ்டப்பட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கான். அப்புறம் நாகப்பன் நல்ல பணக்காரன். பச்சை பசேல்னு வயல்வெளிகள் இருக்கு, நல்ல ஒரு பெரிய வீடும் இருக்கு. கூலிகளை வச்சு விவசாய வேலைய பாத்துக்கிட்டு வாழ்க்கைய நடத்திக்கிட்டு இருக்கான். ஆனாலும் இவங்க எந்த ஏற்றத்தாழ்வும் இல்லாம நல்ல நண்பர்களா வாழ்ந்துட்டு வராங்க. ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிலத்து பக்கம் போய்கிட்டு இருக்கும்போது,
என்னடா ஆனந்த், 2-3 நாளாக நான் உன்னை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஏதோ பறி கொடுத்தா மாதிரி இருக்க, என்னாச்சுடா? என்னன்னு சொல்கிறதுடா, வாழ்கிற வரைக்கும் இப்படி கூலிக்காரனாவே தான் வாழணுமா? கடைசி வரைக்கும் இதே நிலைமையில தான் இருக்கணுமா? பகலெல்லாம் உழைக்கணும், ராத்திரி ஆனால் போய் தூங்கணும், இதுதான் என் வாழ்க்கை. டேய், வாழ்கிற வாழ்க்கையை இப்படி கஷ்டப்பட்டு வாழக்கூடாதுடா, இஷ்டப்பட்டு வாழணும், சந்தோஷமாக வாழணும். சரி, கூலி வேலையை விட்டுட்டு வேற என்ன செய்யலான் இருக்க? கண்டிப்பாக ஏதாவது ஒன்று செய்யணும்னு மட்டும் இருக்குடா. என்ன செய்யணும்னு தான் புரியல, ஒரு வழியும் தெரியலடா. அதுவும் இல்லாமல் ஏதாவது செய்யணுன்னா கையில் காசு இருக்கணும்ல. என்ன செஞ்சால் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நான் சொல்லட்டா? சொல்லுடா, நீ எனக்கு நல்லது தானே சொல்லுவ. நீ எது சொன்னாலும் அது சரியாதாண்டா இருக்கும். 4 ஆட்டுக்குட்டியை வாங்கி அதுக்கெல்லாம் நல்லா தீனி போட்டு வளர்த்து வித்துடு. அந்த காசை வச்சு இன்னும் நிறைய ஆட்டுக்குட்டிங்களை வாங்கி நல்லா வியாபாரம் பண்ணு. ஆட்டு வியாபாரமா? சரியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ 4 ஆட்டுக்குட்டி வாங்க என்கிட்ட காசு இல்லையேடா. டேய், உன் நண்பன் நான் இருக்கேன்ல. நீ ஆடுங்களை தரப்போறியா? ஆடுங்களை இல்லைடா, கடனா உனக்கு பணம் தரேன். அப்படியா? கடனாவா? வட்டி எவ்வளோடா? டேய், நமக்குள்ள வட்டி வழக்கெல்லாம் எதுக்குடா? இந்த கடனை கூட உன் கையில் பணம் இருக்கிறப்ப திருப்பி கொடு. முதல்ல பணத்தை எடுத்துகிட்டு போய் ஆட்டுக்குட்டிங்களை வாங்கு, சரியா? சரிடா, நீ என்ன செஞ்சாலும் என்ன சொன்னாலும் என் நல்லத்துக்கு தானே, நீ சொன்ன மாதிரியே செய்கிறேன்
அப்படின்னு தன்னோட நண்பன் நாகப்பனோட ஐடியா படி அவன்கிட்டயே கடனை வாங்கி ஆனந்தன் சில ஆட்டுக்குட்டிகளை வாங்கிக்கிட்டு வந்தான். அதுங்களுக்கு நல்லா தீனி போட்டு மேய்ச்சலுக்கு கூட்டு போனான். அதுங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அதுங்கள வித்து கிடைச்ச பணத்தை நாகப்பன் கிட்ட திரும்ப கொடுத்தது மட்டும் இல்லாம திரும்ப ஒரு 10 ஆட்டுக்குட்டிகளை வாங்கி அதை மேய்க்க ஆரம்பிச்சான். சாப்பாட்டுக்கு துணிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நாட்கள் நல்லபடியா போச்சு. ஒரு நாள் ஆடுகளோட பேசிக்கிட்டு இருந்த ஆனந்த் கிட்ட நாகப்பன் அவனோட மனைவி தனலட்சுமிய கூப்பிட்டுக்கிட்டு வந்தான்.
என்ன விஷயம்டா தனலட்சுமி கூட்டிகிட்டு வந்திருக்க? தனலட்சுமி உங்ககிட்ட ஏதோ பேசணும்னு சொன்னாடா, அதான் கூட்டிகிட்டு வந்தேன். அப்படியா? சொல்லு தங்கச்சி. இவன் ஏதாவது தகராறு பண்ணுறானா?
ஐயையோ, இவர்லாம் ஒன்னும் பண்ணல அண்ணா. ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு நல்லா தான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, இப்போ கல்யாணம் பண்ணிக்கிறியா?
ஆட்டு வியாபாரம் செய்கிற எனக்கு யாருமா பொண்ணு கொடுப்பாங்க?
நீ கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு மட்டும் சொல்லுண்ணா, பொண்ண நாங்க கூட்டிட்டு வரோம். ஏற்கனவே பொண்ணு இருக்கா, அவங்க கொஞ்சம் ஏழைங்க.
ஐயோ தங்கச்சி, அவங்க எனக்கு பொண்ணு கொடுக்க ஒத்துக்கிட்டாலே போதும்.
அப்படின்னா அந்த பொண்ணு வீட்ல நான் போய் பேசவாண்ணா?
என்னம்மா நீ, அவன்தான் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டான்ல, நீ திரும்ப பொண்ணு வீட்டில் போய் பேசட்டுமான்னு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க. தனோ, நீ உடனே பொண்ணு வீட்டில் பேசு. கல்யாண விஷயம் இல்லையா, நம்மளே எல்லாம் முன்னாடி இருந்து செய்யணும்.
சரிங்கங்க, நான் போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாகப்பன் தனலட்சுமி ரெண்டு பேரும் ஆனந்தனுக்கு மகேஸ்வரி அப்படிங்கிற ஒரு ஏழை பொண்ண கல்யாணம் பண்ணாங்க. அவளுக்கு விலங்குகள்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா கணவன் பண்ணிக்கிட்டு இருக்க இந்த ஆட்டு வியாபாரம் அவளுக்கு சுத்தமா பிடிக்கல. அவ புதுசுங்கறதால புருஷன்கிட்ட எதுவும் சொல்லாம அமைதியாவும் இருக்க முடியாம கலவரப்பட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தா. அவரு சந்தோஷமா இருக்கும்போது இந்த வியாபாரம் வேண்டான்னு சொல்லிடுறேன். இதுங்க நாத்தத்தை என்னால தாங்க முடியல. இதுங்களுக்கு நான் வேற சேவை செய்ய வேண்டியதா இருக்கு அப்படின்னு நினைச்ச மகி சரியான நேரத்துக்கு காத்திருந்தா. 2-3 வருஷத்துல அவனோட வியாபாரம் இன்னும் நல்லபடியா முன்னேறுச்சு. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் ஒரு நாள் தைரியத்தோட மகேஸ்வரி வியாபார விஷயத்த பத்தி மெதுவா பேசினா. என்னங்க, இந்த ஆட்டு வியாபாரம் நமக்கு வேண்டாம்.
ஏன் மகேஸ்வரி, என்னாச்சு திடீர்னு இனிமே ஆட்டு வியாபாரம் வேணான்னு சொல்கிற?
ஒவ்வொரு ஆட்டுக்குட்டிகளையும் அவ்ளோ அன்பா வளர்த்து அந்த கசாப்பு கடைக்காரங்கிட்ட எப்படிங்க கொண்டு போய் குடுக்கறீங்க? இதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு ஒத்துக்குது? அப்படின்னு வேதனையோட சொல்லிக்கிட்டு இருந்தா மஹி. ஆனந்த் மட்டும் அத பெரிய விஷயமா எடுத்துக்கல.
அது அவ்வளோ ஜாக்கிரதையாக கவனமாக பார்த்துக்கிறதுனால தான், நம்ம நல்லா தீனி போட்டு வளர்க்குறதுனால தான் எல்லாம் நல்ல விலைக்கு விற்கிது மகேஸ்வரி. அதுவும் இல்லாமல் இது வியாபாரம், இதெல்லாம் பார்த்தா நம்ம முன்னேற முடியாது.
நீங்க இப்படி கொடூரமான வேலை செய்யறதுனால தான் நமக்கு இன்னும் குழந்தை குட்டி கூட பொறக்கல. ஆனாலும் பொழைக்கிறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கு. இப்படி இந்த ஜீவராசிகளை கொன்னுதான் பொழைக்கணுமா? இந்த ஆட்டுக்குட்டிகளோட சில எரும மாடுகளையும் வாங்குவோம், பால் வியாபாரம் பண்ணலாங்க, அதுல வாழலாமே அப்படின்னு மகேஸ்வரி சொன்னதும் ஆனந்தனுக்கு கோவம் வந்துருச்சு. அதே கோபத்தோட,
போதும் போதும் உன் புலம்பல் பேச்சு. சம்பாரிச்சு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன்ல, வீட்டில் உக்காந்துக்கிட்டு எதை வேணா சொல்லுவேன். சும்மா புலம்பாம உன் வேலையை மட்டும் பாரு.
அப்படின்னு ஆனந்தன் ரொம்ப கடினமா சொல்லிட்டான். கோவப்பட்டதுக்கு மகி பயந்துட்டா. அப்படியே கொஞ்ச நாள் போச்சு. கண் பார்வை சரியா தெரியாத ஒரு ஆட்டுக்குட்டியோட மகேஸ்வரிக்கு பாசம் பந்தம் எல்லாம் வந்துருச்சு. மகி அந்த ஆட்டுக்குட்டிய மட்டும் ரொம்ப அன்போடவும் அரவணைப்போடவும் பாத்துக்கிட்டு இருந்தா. மகேஸ்வரியும் ஆனந்தும் பேசுறத கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சுக்கிட்டாங்க. ஒரு நாள் தன்னோட மனைவி கிட்ட,
மகேஸ்வரி, நான் சொல்கிறது கவனமாக கேளு.
கேக்குறேன் சொல்லுங்க.
நல்லூர் பெரியசாமி பையனுக்கு நாளைக்கு காது குத்து வச்சுருக்காங்களாமா. ஐயனாருக்கு பலி கொடுக்க ஆடு வேணும்னு நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க. நடு சாமத்திலேயே பலி கொடுக்கணுமா. இன்னைக்கு ராத்திரியே என்னை வர சொல்லியிருக்காங்க. நல்லா பணம் கிடைக்கும். பட்டியில் பார்த்தேன், சரியான ஆடு இல்லை. நீ வளர்க்குறியே, இந்த ஆட்டை இன்னைக்கு சாயந்தரமே எடுத்துகிட்டு போகிறேன்.
அப்படின்னு சொன்ன உடனேயே மகேஸ்வரியோட மனசு பதட்டமாயிடுச்சு. மகேஸ்வரி கெஞ்சி கேட்டா, உங்களை கெஞ்சி கேக்குறேங்க, அந்த ஆட்டுக்குட்டிய மட்டும் தரமாட்டேன். அதுக்கு வேற கண் பார்வை சரியா தெரியாது. அது மட்டும் இல்ல, அத என் சொந்த குழந்தை மாதிரி பாத்துட்டு இருக்க. திடீர்னு அத விக்க போறேங்கிறீங்க. வேண்டாங்க, என் குழந்தை மாதிரி அந்த ஆட்டுக்குட்டி தரமாட்டேங்க அப்படின்னு மங்கம்மா ரொம்ப கெஞ்ச ஆரம்பிச்சுட்டா. ஆனந்தனுக்கும் அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே தெரியல. ஈவு இரக்கம் கூட அவளுக்காக காட்டல.
வேணும்னா நீ வேற ஆட்டுக்குட்டி வாங்கி கூட வளர்த்துக்க. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மகேஸ்வரி
அப்படின்னு சொல்லி அன்னைக்கு சாயந்தரம் மகேஸ்வரி வீட்ல இல்லாத சமயத்துல கங்காபுரத்துக்கு ஆடை தூக்கிட்டு போனான். கொஞ்ச தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா மேகங்கள் சூழ்ந்து திடீர்னு இடி மின்னல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த இடம் ரொம்ப இருளாச்சு. சாதாரண வழியில போனா ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லி ஆனந்தன் குறுக்கு வழியில போனான். அவ்ளோ இருட்டான வழியில நடந்த அவனுக்கு மொத தடவையா பயம் வந்துச்சு.
என்ன இது இப்படி திடீர்னு பயமாக இருக்குது? இதுக்கு முன்னாடி இந்த வழியாக எத்தனையோ முறை தனியாக போயிருக்கேன், வந்திருக்கேன். அப்பெல்லாம் பயந்ததில்லை. இன்றைக்கி என்ன புதுசாக பயம் வந்துருச்சு
அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ஆட்டுக்குட்டிய கூப்பிட்டுக்கிட்டு வேகமா நடந்து போனான். வேகமா போனோம் அப்படிங்கிற அவசரத்துல ஆனந்தன் போற வழியில நடுவுலயே ஆழ்துளை கிணறு ஒண்ணு இருக்கிற விஷயத்தையே மறந்து போயிட்டான். அந்த பக்கமா போகும்போது கால் வழுக்கி அந்த கிணத்துக்குள்ளார விழுந்துட்டான். பயந்து பயங்கரமா கத்த ஆரம்பிச்சுட்டான்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, நான் இந்த கிணத்துல விழுந்துட்டேன். யாருனா இருக்கீங்களா? யாராவது என்னை காப்பாத்துங்க
அப்படின்னு பயத்துல கத்திக்கிட்டு இருந்தான். அது ஆழ்துளை கிணறுங்கிறதால ஆனந்த் உள்ள கத்திக்கிட்டு இருக்கிறது வெளிய யாருக்குமே கேக்கல. ஆனந்த் அந்த கிணத்துல அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு பயம் அதிகமாக அதிகமாக கத்திக்கிட்டே இருந்தான். ஆனா அதுக்கு ஒரு பலனுமே கிடைக்கல.
நான் கத்துறது யாருக்கும் கேட்கல போல இருக்கே. இப்போ என்ன பண்ணுறது?
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது ஆனந்த் பின்னாடி இவ்ளோ தூரம் வந்த அந்த வளர்ப்பு ஆடு அந்த கிணத்தையே சுத்தி சுத்தி வந்துச்சு.
கிணத்துக்குள்ள எட்டி பார்த்து தன்னோட எஜமானனுக்காக கத்த ஆரம்பிச்சுது. தனக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க அந்த ஆட்டுக்குட்டிய பார்த்த ஆனந்தோட மனசு கரைஞ்சு போச்சு. அந்த கிணத்துல பிடிச்சுக்கிறதுக்கு ஒண்ணு கிடைச்சது. அத பிடிச்சுக்கிட்டு ராத்திரி முழுக்க கழிச்சுக்கிட்டு இருந்தான் ஆனந்த். விடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த ஆட்டுக்குட்டி அங்கேயும் இங்கேயும் போய் கத்தி ஒரு நாலஞ்சு பேரை கூட்டிக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தது. கிணத்துக்குள்ள இருக்க எஜமானனையும் காட்டுச்சு. அத பார்த்து இன்னும் சிலர் அங்க வந்தாங்க. கிணத்துக்குள்ள இருந்த ஆனந்த் அவங்கள பார்த்து காப்பாத்துங்கன்னு கையெடுத்து கும்பிட்டான். அத பார்த்தவங்க ஆனந்தோட நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு அவன வெளியில எடுக்கறதுக்கு நல்லா யோசிச்சு ஒரு வழியா அவன காப்பாத்திட்டாங்க. ஆனந்த் கணத்துல இருந்து வெளிய வந்ததும் அந்த ஆட்டுக்குட்டிய பார்த்து கண்ணீரோட கட்டி பிடிச்சான். கண்ணீர் கூட விட்டான். அவன அப்படியே விட்டுட்டு அது மட்டும் ஓடி போய் ஆட்டுக்குட்டி அதோட உயிரை காப்பாத்திருக்கலாம். ஆனா அது அப்படி செய்யல. அவரை காப்பாத்த நினைச்சுது. அத பத்தி யோசிச்சு பார்த்தாலே ஆனந்துக்கு கண்ணீரை நிப்பாட்டவே முடியல. தன்னை கிணத்துல இருந்து காப்பாத்துனவங்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றிய சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியோட அன்பா பேசிக்கிட்டே திரும்பவும் வீட்டுக்கு வந்தான். வீட்ல தன்னோட குழந்தை மாதிரி வளர்த்த ஆடு இல்லாததுனால அழுதுகிட்டு இருந்த மகேஸ்வரி கிட்ட அந்த ஆடு மறுபடியும் வந்துச்சு. அப்போ மகேஸ்வரியோட ஆனந்தத்துக்கு எல்லையே இல்ல. அந்த ஆட்டுக்குட்டிய திரும்ப கொண்டு வந்த கணவன ரொம்ப ஆச்சரியமா பார்த்தா.
மகேஸ்வரி, நீ சொன்ன மாதிரி இந்த ஆடு நம்ம புள்ள தான்
அப்படின்னு சொல்லி ராத்திரி நடந்த எல்லாத்தையும் மகேஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருந்தான். அதையெல்லாம் கேட்டுட்டு மகி அந்த ஆட்டுக்குட்டிக்கு முத்தம் கொடுத்தா.
இனிமே இந்த ஆடு வியாபாரம் செய்ய மாட்டேன். ரொம்ப நாளாக கொளத்தூர் குமார் அண்ணன் ஆடு வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. அவர் ஆடு வியாபாரம் செய்ய போகிறாராம். நாளைக்கே எல்லா ஆட்டையும் வித்துடுறேன். நீ சொன்ன மாதிரி நிலம் குத்தகைக்கு எடுத்துக்கலாம், பால் வியாபாரம் செய்யலாம். இந்த ஆட்டை மட்டும் நம்ம கூடவே வச்சுக்கலாம். இனிமே இதுதான் நம்ம குழந்தை.
அப்படின்னு ஆனந்த் அந்த ஆட்டுக்குட்டிய கட்டி அணைச்சுக்கிட்டான். தான் இவ்ளோ நாளா எதிர்பார்த்த மாற்றம் கணவன் கிட்ட வந்ததை நினைச்சு மகி ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது மட்டும் இல்ல, எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
என்னங்க, எனக்கு கொஞ்ச நாளாவே உடம்பு சரியில்லாம இருக்கு. உங்ககிட்ட சொன்னா எங்க டென்ஷன் ஆவீங்களோன்னு தான் நான் சொல்லல. ஆனா தினம் தினம் வேலை செஞ்சு முடிச்சதும் உடம்பு ஒரே சோர்வா இருக்குங்க. உங்களால இன்னிக்கு கொஞ்சம் முடியும்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வரலாங்க.
என்ன சுதா, அதை இப்ப சொல்ற? வா, உடனே கிளம்பி போவோம்.
இப்படி சொல்லி சுதா தயாராகிறதுக்கு அவளுடைய ரூமுக்கு போனா. அப்பதான் வேணுவோட தம்பி கிரி வீட்டுக்குள்ள வந்தான். கிரி, அண்ணிய கூட்டிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன். குழந்தைய இன்னைக்கு நீ தான் ஸ்கூல்ல விடணும். இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ. அண்ணி இன்னைக்கு எதுவும் சமைக்கல, மத்தியானம் சாப்பாடை காலேஜ் கேன்டீன்லயே சாப்பிட்டுடு. அப்படியே பாப்பாக்கும் ஏதாவது வாங்கி கொடு. சரிங்க அண்ணா, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க. பாப்பாவை நான் பத்திரமா பாத்துக்கிறேன். அப்படியே வயலுக்கும் போய் தண்ணியும் பாய்ச்சிடுறேன். வயலுக்கெல்லாம் நீ எதுக்குடா போற? படிக்கிற வேலையை பாரு. உனக்கு எதுக்கு இந்த வேலைலாம்? நான் வந்து பாத்துக்கிறேன், நீ காலேஜுக்கு போ. அண்ணா, இதுல என்ன இருக்கு கஷ்டம்? என்னை எப்பவுமே வயல் பக்கமே வரவிடுறதில்ல, எதுக்கு? இங்க பாரு கிரி, உன் கையில புத்தகம்தான் இருக்கணும். அதை தவிர இந்த மாதிரிலாம் மண் ஆகக்கூடாது. அப்படிதான் அப்பா அம்மா இறந்து போறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். உன்னை இப்படி விவசாய வேலை பார்த்து ஒரு கூலிக்காரனா ஆக்குறத விட ஒரு பெரிய படிப்பு படிச்சு நல்ல வேலைக்கு சேர்க்கிறேன்னு சொல்லியிருக்கேன். அண்ணா, ஒரு நாள்ல என்ன ஆயிட போகுது? சரி சரி, நான் போல, நீங்க பத்திரமா ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. வேணுவும் சுதாவும் கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. இங்க பாருங்க வேணு, உங்க மனைவிக்கு உடம்புல சத்தே இல்லாம போயிடுச்சு. அவங்க இனிமே எந்த வேலையும் பார்க்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு தான் எடுக்கணும். முடிஞ்சா வீட்டு வேலைய கூட பார்க்காம வச்சுக்கோங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. அப்படியே ஆகட்டும் டாக்டர். இப்படி சொல்லி டாக்டர் கொடுத்த மருந்தை வாங்கிக்கிட்டு வேணுவும் சுதாவும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுமே கிரி அவங்கள பார்த்து, அண்ணா, டாக்டர் என்ன சொன்னாரு? அண்ணிக்கு எதுவும் இல்லல்ல, அவங்க நல்லா தானே இருக்காங்க? ஆ, பயப்பட வேண்டிய அவசியம் எதுவும் இல்லடா கிரி. ஏதோ உடம்புல கொஞ்சம் சத்து குறைஞ்சிருக்கான். மருந்து சாப்பிட்டா எல்லாம் சரியாயிடுமா. சரி, நீ போய் படி. சரிங்கண்ணா. இப்படி சொல்லி கிரி அங்கேருந்து கிளம்பி போயிட்டான்.
ஏங்க கிரிக்கிட்ட பொய் சொல்லிட்டீங்க?
இப்ப அவன்கிட்ட டாக்டர் சொன்னதெல்லாத்தையும் சொன்னா காலேஜுக்கு கூட போகாம அவன் வீட்லயே இருந்து எல்லா வேலையும் செய்யறேன்னுவான். அவனுக்கு அதெல்லாம் தெரிய வேண்டாம் சுஜாதா. அவன் நல்லா படிக்கணும், படிச்சு பெரிய உத்தியோகத்துக்கு போகணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். அவன் எனக்கு தம்பி மட்டும் இல்ல, நான் போனா எனக்கு கொல்லி போடுற மூத்த புள்ள. இப்படி சொல்லி வேணு கண் கலங்கினான். இத பார்த்து சுதாவும் ரொம்ப வருத்தப்பட்டா.
என்னங்க சின்ன குழந்தை மாதிரி கண் கலங்குறீங்க? நீங்க நினைச்ச மாதிரியே உங்க தம்பி நல்லா படிச்சு நல்ல வேலையில சேர்ந்து முன்னுக்கு வருவான். சரியா? சமையல் என்ன பண்ணட்டும் சொல்லுங்க.
இங்க பாரு சுதா, இனிமே நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். எல்லாம் நானே பாத்துக்கிறேன். நீ போய் உட்காரு.
ஐயோ, நீங்க வேற சும்மா இருங்க. டாக்டர்ஸ் அப்படிதான் சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம பெருசா எடுத்துக்க கூடாதுங்க.
நான் கேட்டுக்கிறேன் சுதா, நீ எனக்கு எதுவும் சொல்லாத. நீ போய் உட்காரு, நான் போய் சமையல் செய்யறேன். இப்படி சொல்லி சுதாவை ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு வேணு போய் எல்லாருக்கும் சமையல் செஞ்சான். இப்படி வேணு ராத்திரி பகல்னு கஷ்டப்பட்டு வீட்டு வேலைகளையும் செஞ்சு எல்லாரையும் நல்லபடியா பார்த்துக்கிட்டு இன்னொரு பக்கம் வயல் வேலையும் பார்த்துட்டு இருந்தான். இப்படி கிரிய ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சான். ஒரு நாள் கிரி சந்தோஷமா வீட்டுக்கு வந்தான். அண்ணா, எனக்கு பட்டணத்துல பெரிய வேலை கிடைச்சிருக்குண்ணா, இப்படி கிரி சொன்னான். வேணு ரொம்ப சந்தோஷப்பட்டான். எவ்வளோ நல்ல விஷயம் சொல்லிருக்கடா கிரி, இரு உன் வாயில சர்க்கரைய போடுறேன். இப்படி வேணு ரொம்ப சந்தோஷத்தோட கிரி வாயில சர்க்கரைய போட்டான்.
அப்புறம் என்ன, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கிரிக்கு கல்யாணம் பண்ணிட்டா நம்மளோட இன்னொரு கடமையும் முடிஞ்சிடுங்க.
ஆ ஆமா சுதா, இனி அவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். என்னன்னா அதுக்குள்ள எனக்கு எது கல்யாணம்? இப்பதான் எனக்கு வேலையே கிடைச்சிருக்கு. அதுல ஒரு வருஷம் வேலைய பார்த்து பட்ட கடனெல்லாம் தீக்கிறேனே. டேய், அத பத்திலாம் உனக்கு என்னடா, அதெல்லாம் நான் பாத்துக்கறேன். சரி, நீ முதல்ல போய் வேலையில சேரு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வேணு கிரிக்கு கல்யாண சம்பந்தம் பார்க்க ஆரம்பிச்சான்.
வேணு தம்பி, உங்க தம்பி நல்லவர் தான், நல்லா படிச்சிருக்காரு, நல்ல வேலைக்கும் போறாரு. ஆனா எங்க வீட்டு பொண்ண உங்க வீட்ல கட்டி கொடுத்தா ஒரு வேலைக்காரியா வேலை செஞ்சுட்டு இருக்கணும். ஏன்னா உங்க மனைவி எப்பவுமே படுக்கையில படுத்துட்டு இருப்பாங்க. என் பொண்ணு தலையில தானே எல்லா வேலையும் வந்து விழும். அதுக்கு தாங்க இந்த கல்யாணத்துல எங்களுக்கு இஷ்டம் இல்ல.
இப்படி சொல்லிட்டு வந்தவங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்க. வேணு அவங்க கிட்ட எவ்வளவுதான் புரிய வச்சாலும் யாருமே கிரிக்கு பொண்ணு கொடுக்கறதாவே இல்ல. இப்படி வேணு கிரிக்கு எத்தனையோ சம்பந்தம் பார்த்து கூட ஒருத்தரும் கிரிய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு தயாரா இல்ல. வர சம்பந்தம் எல்லாம் கை நழுவி போறத நினைச்சு சுதாக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
என்னால தானுங்க பாவம் கிரிக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது.
அப்படிலாம் ஒன்னும் இல்ல சுதா, நீ இதெல்லாம் போட்டு மனச குழப்பிக்காத. எல்லாத்துக்கும் ஒரு நேரம் இருக்கு, அது வரைக்கும் நம்ம பொறுத்து தான் ஆகணும். இப்படி சுதாக்கு தைரியம் சொன்னா வேணும். இப்படியே சில நாட்கள் போச்சு. மறுபடியும் கிரிக்கு ஒரு ஜமீன்தார் குடும்பத்திலேருந்து சம்பந்தம் வந்தது. ஐயா, உங்கள மாதிரி பெரிய குடும்பத்திலிருந்து பொண்ணை எங்களுக்கு கொடுக்க தயாரா இருக்கீங்கன்றத நினைச்சா எங்களால நம்பவே முடியல. ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. இங்க பாருங்க, இது என்னோட மனைவி சுதா, இவ என் பொண்ணு லாவண்யா, இவன் கிரி. இவனை பத்தி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, உங்க விவரத்தை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் இங்க வந்திருக்கேன். எங்களுக்கு உங்க குடும்பத்தை ரொம்ப பிடிச்சிருக்கு. கிரிக்கு எங்க பொண்ணை கொடுக்கறதுல எங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா ஐயா, ஆனா என்ன சொல்லுங்க? ஆனா எங்களுக்கு ஒரு வேண்டுகோள் இருக்குங்க. எங்களுக்கு இருக்கிறதுன்னு ஒரே ஒரு பொண்ணு. அவளை நாங்க யாருக்கோ கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டுக்கு அனுப்புறதுல தயாரா இல்ல. எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறவன் எங்க வீட்லயே இருக்கணும்ன்றது தான் எங்க கோரிக்கை. நீங்க இதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டீங்கன்னா கிரிக்கு எங்க பொண்ணை கொடுக்க சம்மதம்.
என்னது, என்ன வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க சொல்றீங்களா? ஆமாம் தம்பி. எனக்கு விருப்பம் இல்ல. என் அண்ணனையும் அண்ணியும் விட்டுட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன். டேய் கிரி, நீ இரு, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல. இங்க பாருங்க, கிரிய வீட்டோட மாப்பிள்ளைய அனுப்புறது எங்களுக்கு சம்மதம். நல்லது, அப்புறம் என்ன, நல்ல முகூர்த்தமா பார்த்து ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம். கிரி எவ்வளவு சொல்லியும் அதை கேட்காம வேணு கிரிக்கு ஜமீன்தாரோட பொண்ண கல்யாணம் பண்ணி வச்சிட்டான். கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகியும் ஸ்வேதா கிரிய அவனோட அண்ணன் வீட்டுக்கு ஒரு முறை கூட அனுப்பவே இல்ல. ஸ்வேதா, கல்யாணம் ஆனதுலேருந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தடவை கூட அண்ணன் வீட்டுக்கு போகவே இல்ல. ஒரு நாள் சேர்ந்து போய் அங்கேயும் 2-3 நாள் சந்தோஷமா இருந்துட்டு வரலாமே. இப்படி ஸ்வேதாவை கேட்டான் கிரி. அதுக்கு ஸ்வேதா கோபமா,
என்னது, இப்ப உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்து நான் என்ன பண்ணணும் சொல்லு? படுக்கையில படுத்துட்டு இருக்கிற உங்க அண்ணிக்கு நான் சேவை செய்யணுமா? நான் எங்கேயும் வர முடியாது.
கிரி எவ்வளவு கேட்டும் ஸ்வேதா கிரியோட பேச்ச கேட்கவே இல்ல. வேணு எத்தனை முறை கிரிக்கு கடிதம் அனுப்பினாலும் அதுக்கு பதில் ஒரு தடவை கூட வந்ததே இல்ல.
கல்யாணத்துக்கு அப்புறம் கிரி நம்மள சுத்தமா மறந்துட்டான் போல இருக்கு.
சேச்சே, அந்த மாதிரிலாம் இருக்காது சுதா. அவன் ஏதோ வேலை விஷயத்துல ரொம்ப பிஸியா இருப்பான்.
இந்த வருஷம் மழையும் சரியா பெய்யல, விளைச்சலும் அதிகமா இல்ல, வீட்ல பணமும் இல்ல. லாவண்யா ஃபங்க்ஷனை ரொம்ப பெருசா பண்ணலான்னு இருந்தோம். ஆனா இப்ப கையில பணம் இல்லாம ஆயிடுச்சுங்க. நீங்க ஒன்னும் நினைக்கலன்னா நான் ஒரு விஷயம் சொல்றேங்க. கிரி கிட்ட போய் லாவண்யா ஃபங்க்ஷனுக்காக கொஞ்சம் பணத்தை கடனா வாங்கிட்டு வாங்களேன்.
இப்படி சுதா சொன்னதும் முதல்ல வேணு அதுக்கு ஒத்துக்காம தம்பிக்கிட்டெல்லாம் பணம் கேட்க முடியாதுன்னு சொன்னான். ஆனா கடைசியில சுதாக்காக தம்பிக்கிட்ட போக வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. மறுநாள் வேணு கிரியோட வீட்டுக்கு போனான். அங்க கிரி இல்ல, ஸ்வேதா தான் இருந்தா. ஸ்வேதா கிரிய பார்த்து சலிப்பா முகத்தை வச்சுக்கிட்டு இப்படி கேட்டா. என்னம்மா ஸ்வேதா, எப்ப வந்தீங்க, எப்படி இருக்கீங்கன்னு கேட்காம எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குற? கிரி இல்லையா?
கிரி வேலை விஷயமா வேற ஊருக்கு போயிருக்காரு. 10 நாள் கழிச்சு தான் வருவாரு.
ஓ அப்படியா, சரிம்மா, நான் இன்னொரு முறை வரேன். இப்படி வீட்டை விட்டு வெளியில போனதுமே மூஞ்சில அடிச்ச மாதிரி கதவை மூடினா ஸ்வேதா. வேணு இதனால வருத்தத்தோட போயிட்டு இருக்கிறப்போ தான் எதிர்க்க கிரி வந்தான். வேணுவை பார்த்து ஓடி போய் கட்டி பிடிச்சுக்கிட்டான். அண்ணா, எத்தனை நாள் ஆகுது நான் உங்களை பார்த்து. லாவண்யாக்கு ஃபங்க்ஷன் பண்ண போறீங்களாமே, நீ சொல்லலைனாலும் எனக்கு தெரியும் அண்ணா. இதோ இந்த துணிங்க உங்களுக்கு, அண்ணிக்கு, லாவண்யாக்காக தான் வாங்கியிருக்கேன். இந்தாங்கண்ணா, இந்த காசை வச்சுக்கோங்க. இந்த விஷயம் ஸ்வேதாக்கு தெரிய வேணாம். நாளைக்கு நான் எதையாவது சொல்லி ஸ்வேதாவை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வரேன்.
இப்படி கிரி சொன்னான். அதுக்கு வேணு தான் மனசுல கிரிய பத்தி ரொம்ப தப்பா நினைச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டான். அதுக்கப்புறமா கிரி வேணுவை பார்க்க வீட்டுக்கு வந்தான். சுதாவை ஒரு நல்ல ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வைத்தியம் பார்க்கறதுக்கு எல்லா ஏற்பாடையும் பண்ணான் கிரி. லாவண்யாவை பெரிய காலேஜ்ல தான் சொந்த பணத்தை வச்சு சேர்த்து விட்டான். இது இவங்க கதை, வீட்டோட மாப்பிள்ள. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.